இயேசுவை நம்பினோர் மாண்டதில்லை, என்னென்ன துன்பங்கள் நேரிட்டாலும் சிங்கத்தின் வாயினின்றும் ரட்சிப்பார், பங்கம் வராதுனை ஆதரிப்பார். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துணை நடத்துவார். இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துணை நடத்துவார். நாசியில் சுவாசமுள்ள மாந்தரை நம்புவதல்ல தம் ஆலோசனை, கோர பயங்கர காற்றடித்தும் கண்மலை மேல் கட்டும் வீடு நிற்கும். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துணை நடத்துவார்.
ஆமாண்டவரே, அப்பா, இந்த காலவேளையில உம் நாமத்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசு என்ற நாமத்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களோடு கூட இடைப்பட வேண்டுமா ஆண்டவரே, நீர் இந்த நாளை நடத்த வேண்டுமா. உம் சமூகத்தில் இந்த அதிகால வேளையில துதிகளோடு ஆராதனைகளோடு நன்றிகளோடும் சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. மனிதனை நம்புவதை பார்க்கிலும் உம் மீது நாங்கள் எங்கள் நம்பிக்கையை வைக்கிறோம். இந்த நாளை நீர் நடத்தும். நீர் ஒருவரே சிறந்தவர், நீர் ஒருவரே துதிக்க பாத்திரர். உம் நாமம் ஒன்றே உயர்ந்தது ஆண்டவரே. உமக்கே எல்லா துதிகளையும் மகிமையும் ஆராதனையும் செலுத்துகிறோம் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நம்முடைய வாழ்க்கையில துக்கப்படுகிற போது, கண்ணீரில் இருக்கும்போது, நாம் கவலையில் இருக்கும்போது, ஒரு சில ஜனங்கள் அதிலே களி கூறுகிறவர்களாய், ஒரு சிலர் அதிலே சந்தோஷப்படுகிறவர்களாய் இருக்கிறார்கள். நம்முடைய துக்கம், நம்முடைய கண்ணீர் ஒரு சிலருக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம். ஆனால் கர்த்தர் நம் சூழ்நிலைகளை மாற்ற வல்லவர். நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுது துக்கம் வரும், எப்பொழுது கண்ணீர் வரும் என்று சொன்னால், கர்த்தருடைய சமூகத்தை விட்டு நாம் விலகும் போது, இயேசுவை விட்டு விலகி செல்லும் போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில துக்கங்களும் கண்ணீரும் கவலையும் இருக்கும். ஆனால் அவரை நெருங்கும் போது, கர்த்தருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்கும் போது, நம் துக்கத்தை எல்லாம் கர்த்தர் சந்தோஷமாய் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட பலவிதமான கண்ணீரோடு, கவலைகளோடு, பாரத்தோடு, துக்கத்தோடு இந்த நாளிலும் நீங்கள் காணப்படலாம். உங்கள் கவலைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். மனிதர்கள் சந்தோஷப்படலாம், ஆனால் உங்கள் துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்ற வல்லவர். உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்ற வல்லவர். அவர் மீது மாத்திரமே உங்கள் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் துக்கத்தை குறித்து சந்தோஷப்படுகிற, உங்கள் சூழ்நிலைகளை குறித்து சந்தோஷப்படுகிற மனிதர்களை ஒருபோதும் பார்க்காதபடிக்கு என் கர்த்தர் என் சூழ்நிலையை மாற்றுவார், என் கர்த்தர் என் துக்கத்தை மாற்றுவார், என் கர்த்தர் என் துக்கத்தை என் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற வல்லவராக இருக்கிறார். அவர் கைவிடாதவர். அவர் உங்களை நிச்சயமாய் கைவிட மாட்டார். உள்ளத்திலே பாரத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு இந்த நாளில் இருக்கிறீர்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே நோக்கி பாருங்கள். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற இயேசுவை மாத்திரமே பற்றி கொள்ளுங்கள். அவரை மாத்திரமே உறுதியாய் பற்றி கொள்ளும் போது நிச்சயமாய் உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் இந்த நாளிலே மாறும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படியே உங்களை மாற்ற சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் கர்த்தர் உங்கள் உள்ளத்தை, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குடும்பத்தை இந்த நாளிலே நிரப்ப வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் அப்படியே செய்ய வல்லவர். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. உங்கள் துக்கத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு ஆண்டவரே, பலவிதமான பாரத்தோடு, அழுத்தத்தோடு உம் சமூகத்தில் நாங்கள் நிற்கிறோம் ஆண்டவரே. எங்கள் துக்கங்கள் எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாறட்டும். எங்கள் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும் ஆண்டவரே. நீர் எங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுப்பீராக, எங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுப்பீராக, எங்கள் வாழ்க்கையில சமாதானத்தை கொடுப்பீராக. என் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஆண்டவரே மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் நிறைவா இருக்கட்டும் ஆண்டவரே. அதை எடுத்து போடுகிற, அதுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா அந்தகார கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தாலே கடிந்து கட்டி ஜெபிக்கிறேன் அப்பா. நீரே இடைப்படுவீராக. என் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்ற நீர் வல்லவர். உம் சமூகத்தில் என்னை தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். ஆசீர்வதியும் பலப்படுத்தும் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இந்த நாளில் இருக்கிற உங்கள் துக்கங்கள் எல்லாம், கண்ணீர் எல்லாம் சந்தோஷமாய் ஆனந்த களிப்பாய் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.